Good morning. எப்படி இருக்கீங்க? என்னடா ஆளக்கானோம், வெறும் வீடியோ மட்டும் வருதேன்னு பார்க்குறீங்களா? இங்கே கொஞ்சம் பாருங்களேன். இந்த முள்ளு செடி பக்கத்தில் நான் நின்றுட்டு இருக்கேன். இந்த முள்ளு செடிக்கிட்ட வரக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த முள்ளு செடி குத்திருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எனக்கு இருக்குது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முள்ளு செடியின் நடுவில் இங்கே அழகான ஒரு குருவி கூடு ஒன்று இங்கே கட்டியிருக்கு பாருங்க. இது பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இந்த குருவி இந்த இவ்வளோ பெரிய தடைகள், இந்த முட்கள் எல்லாம் தாண்டி அது அழகாக இந்த கூண்டை கட்டியிருக்குங்கிறத நான் பார்க்கும்போது என் மனசே ரொம்ப வியந்து போகிற அளவுக்கு இருக்குங்க. இந்த குருவி இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு ஒரு அழகான ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்குது. அது என்ன பாடம் என்று சொன்னால், தடைகளை தாண்டி வெற்றி பெறு என்கிற ஒரு அழகான பாடத்தை இன்னைக்கு கற்றுக் கொடுக்குது. தடைகளை தாண்டணும். இந்த முள்ளுங்கிற தடை இந்த குருவிக்கு ரொம்ப பெருசு தான். அதையும் தாண்டி அது அழகான ஒரு கூடை கட்டி அதில் குஞ்சு பொரிச்சு அதை ஒரு வாழ்க்கையை துவக்க முடியும் என்று சொன்னால், ஏன் உங்களாலையும் என்னாலையும் தடைகளை தாண்ட முடியாது? சின்ன சின்ன தடைங்க, சின்ன சின்ன தடை தான். அதை தாண்டுவதற்கு இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் ஒரு தைரியம் வேண்டும். அந்த தைரியத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். அவருடைய வசனத்தின் மேல நீங்க சார்ந்து இருக்கும்போது, அவர் உண்மையா நீங்க நம்பும்போது தடைகளை தாண்டி வெற்றி பெற ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய உதவியை செய்வார். God bless you. Amen.